ஹாய், எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாம் தாளித்த பின்னாடி சரி ஒரு வீடியோ போடலாம். இது ரொம்ப பயனுள்ள வீடியோ, ரொம்ப ஈஸியானது. பருப்பு சேர்த்தாதவங்க பருப்பு இல்லாத வெறும் கீரையே எப்படி சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். Easwari Vlog என் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உங்கள் செல்லுக்கு உடனுக்குடன் வரும், பார்க்கலாம். வாங்க இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மேக்ஸிமம் க இது வந்து அரைக்கீரை அரைக்கீரை செஞ்சிங்கன்னா தான் இதில் இந்த மாதிரி மெத்தேடில் செம்ம சூப்பராக இருக்கும். சிறுகீரெல்லாம் டேஸ்ட்டு கம்மியாக தான் வரும். அரைக்கீரை அரைக்கீரை மட்டும்தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அரைக்கீரையை வந்து நல்லா காம்போட கிள்ளி காம்போட கிள்ளிக்கோங்க, இலை மட்டும் கிள்ளாதீங்க. கொஞ்சம் முனையில் நல்லா இளங்கீரையாக இருந்தால் பாருங்கள், நான் கிள்ளியிருக்கேன். அது மாதிரி கிள்ளிட்டு நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு நூறு சின்ன வெங்காயம் உரித்து, கட்டாயம் சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் உரித்து அந்த எண்ணெயில் போட்டுக்கிட்டு நான் இப்போ பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கிட்டேன். புளி ஒரு கொட்டை, பச்சை மிளகா ஒரு அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி, புளி சும்மா இவ்வளோண்டு ஒரே ஒரு கொட்டை போட்டிருக்கேன். போட்டு மஞ்சத்தூள் போட்டு இது நல்லா ரெண்டு மூணு தடவை கீரையை அலசி தண்ணி வடிகட்டிடணும், தண்ணியே இருக்கக்கூடாது. வடிகட்டி மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதை நல்லா வதக்கிட்டு கடைசியாக பத்தலைன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு மிக்சி ஜாரில் உப்பு போட்டு அடிச்சிட்டு வந்து தாளிச்சிட்டோம்னா சூப்பராக அரைக்கீரை கடையல். எந்த பருப்பு கிருப்பு எதுவும் சேர்த்த வேணாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நாம் இதெல்லாம் வறுத்த உடனே பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கணும். இதுலேயே நம்ம தாளிக்கிறோம் இல்லைங்களா, அப்போ போட்டுக்கலாம் பெருங்காயம், இப்போ வேண்டாம். தாளிக்கக்குள்ளே பெருங்காயம் போட்டுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். இதை நல்லா வதக்கிடணும். கீரையை நல்லா வதக்கிட்டு பாருங்கள், வெங்காயம் நிறைய போட்டிருக்கேன். நூ நான் நூறு வெங்காயத்துக்கு மேலே போட்டிருக்கேன். பெரிய கட்டு கீரை, ஒரு கட்டு கீரை பெரிய கட்டு வாங்கினீங்கன்னா தான் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இப்போ வந்து இதை நல்லா இன்னும் வதக்கணும். வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்தோடனே எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் கொஞ்சம் சொர சொரன்னு, ரொம்ப நைஸாக வேணாம், கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்து அதை நம்ம எப்படி தாளிப்பு பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக அரைக்கீரை கடையில் ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கு பருப்பு வேக வைக்க தேவையில்லை, கடைய தேவையில்லை, பருப்பு தேவையில்லை, தண்ணி ஊற்றி வேக வைக்க தேவையில்லை. இந்த எண்ணெயிலேயே அப்படி வதக்கலாம். வதக்கிட்டு லாஸ்ட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனா போதும். ஈஸியான வேலை, ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப சத்து. சுகர் இருக்கிறவங்களாம் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ப்ரெஷரு சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இப்படியே அரைச்சாலும் செம்ம சூப்பராக இருக்கும். ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒரு குழந்தைன்னா இப்படியே அரைச்சா அப்படி கெட்டியாக தொட்டு சாப்பிடுங்க. இது இப்படியே ஆற வச்சுட்டு கூட நம்ம அரைக்கக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அது வந்து நைட்டு வரைக்கும் வச்சுருந்தா கெடாத இருக்கும். அதனால் நான் இதுலேயே தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஒரே ஒரு கொதி வ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் எல்லாமே. இப்போது ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான். அரை டம்ளருக்கு மேலே ஊற்றிடாதீங்க, நம்ம ஊற்றவே கூடாது தண்ணி இதில். அது அரை டம்ளர் அரைக்கிறதுக்கு. அது அரைக்கக்குள்ளே ஊற்றி பத்தலைன்னா ஊற்றி அரைக்கலாம். நான் இது கொதிக்க வச்சுட்டா நைட்டு கீரை நல்லாயிருக்கும், நைட்டு வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்காக தான். உப்பு ஒரு குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, பெரிய ஸ்பூனில் ஒரே ஸ்பூனு. ஏன்னா இது கடைஞ்சால் கொஞ்சம் தான் வரும். பாருங்க, நான் அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் இதை அரைச்சிட்டு வந்து நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு சொர சொரன்னு அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் தாளிப்பு பண்ணலாம். தாளிப்பு நல்லா பண்ணாதான் செம்ம சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கட்டாயம் சுகர் இருக்குங்க. இந்த முதுகு வலி இருக்கிறவங்க அரைக்கீரையை இப்படி சாப்பிடுங்க. பருப்பு இல்லாத முதுகு வலி, முதுகு தண்டு வலி இருக்கிறவங்க, இடுப்பு வலி இருக்கிறவங்க இந்த அரைக்கீரை சாப்பிட்டா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த கீரை நல்ல மருந்து. நீங்கள் ஆஸ்பத்திரிக்கே போக தேவையில்ல. வாரம் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா, இல்லை வாரம் ரெண்டு நாள் கூட செஞ்சு சாப்பிடுங்க. இதில் வந்து பருப்பு கிருப்பு எதுவும் சேர்த்தலை. தாளிப்பில் கூட நான் பருப்பு சேர்த்த மாட்டேன். இது வந்து முதுகு வலி, இடுப்பு வலி, கால் வலி, மோஷன் போகாதவங்க எல்லாத்துக்குமே இந்த கீரை கடைஞ்சி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது. ஒரு ஸ்பூன் போடுங்க, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு. நல்லா கடுகு பொரியுது. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. உளுத்தம்பருப்பு சீரகம் அரை ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூனு. நல்லா இது ஒன்று கட்டாயம் குட்டி ஸ்பூனில் பெருங்காயம், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன், ஏன்னா அரைக்கீரை கொஞ்சம் ஜீரணம் ஆகிறது, வெறும் கீரை, அதனால் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் ரெண்டு சின்ன வெங்காயம் தட்டி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒன்று தட்டி போட்டுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், முழு குட்டி மிளகா ஒன்று, முழு மிளகாயை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். தாளிப்பு வடகம் இது மாதிரி செய்யுங்க. சீரகம் நீங்கள் கடலப்பருப்பு ஒன்று போட்டுக்கோங்க, நான் கடலப்பருப்பு போடல, உளுத்தம்பருப்பு போட்டுக்கிட்டேன். சீரகம், பெருங்காயம், கடுகு ஒரு ஸ்பூனு, ஒரு வெங்காயம், ரெண்டு வெங்காயம் கூட தட்டி போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகா ஒன்று அப்படியே ஊற்றிக்கலாம். செம்ம செம்ம செம்ம. இந்த கரண்டியில் கொஞ்சம் கீரை ஊற்றி அப்படியே ஊற்றிடுங்க, வேஸ்ட் ஆகாத. சூப்பராக அரைக்கீரை கடையல் ரெடி, வறுத்து கடையல் ரெடி. வெறும் பருப்பு இல்லாத அரைக்கீரை ஈஸி மெத்தடில் ரொம்ப ரொம்ப சத்தானது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்துக்கு அப்படியே அது கெட்டியாக வச்சு அப்படியே சாப்பிட்டிங்கன்னா செம்ம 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 சூப்பராக அரைக்கீரை வறுவல் கடையல் ரெடி. அரைக்கீரை கடையல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.